ஒரு மெத்தடுங்க. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே சாப்பாடு மிச்சமாகாமல் செய்ய முடியாது. செஞ்சோம்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இந்த மாதிரி வெயில் காலத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக செஞ்சிடலாம், டைம் வேஸ்ட் ஆகாது. நமக்கு அழகான ஒரு டிசைன்லேயே செய்யலாம். கொஞ்சம் கனமாகவே போட்டுக்கோங்க, ஏன்னா இது காஞ்சா ரொம்ப சன்னமாயிரும். நான் கட் பண்ண சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது கெட்டி கெட்டியாக இருக்கும் வறுக்கும் போது. இப்படி போட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். பாருங்க, நல்லா இப்படி காஞ்சிருச்சு. ஒரே நாளில் நல்லா காஞ்சிருச்சு. இதை வறுத்து காமிக்கிறேன் பாருங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அதில் அந்த பப்படம் போட்டு வறுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான பப்படம், நல்லா கிறிஸ்பியாக நல்லா இருக்கு பாருங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. இப்படி ஒரே நாளில் நம்ம வறுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.